Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான எல்லாருமே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அதை பற்றி கேட்ட ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயத்தை பற்றி நம்மளுடைய நாகாஸ் வேர்ல்டில் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எனக்கு நிறைய கால்ஸும் வருது. இந்த மாதிரி டவுட்டை நீங்கள் கிளியர் பண்ணுங்கள், இந்த டவுட்டை கிளியர் பண்ணுங்க அப்படின்னு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை வச்சே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டவுட் வருது. ஸோ அது ஒரு டீட்டெயில் வீடியோவாக பார்த்துலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் பார்த்தீங்கன்னா நிறைய நேச்சுரல் ப்ராடக்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். Hair oil, skin oil. இந்த ஸ்கின் ஆயில்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரிசல்ட்டு. நம்மளுடைய ஸ்கின்ல எந்த விதமான அலர்ஜி இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய க்ளோ சீரம், ஸ்கின் வந்து டேனாக இருந்தது அப்படின்னா அதை நம்ம யூஸ் பண்ணலாம். நிறைய பெனிஃபிட் இருக்குது ஒவ்வொரு பொருட்கள்லையும். அதே மாதிரி சத்து மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா 9 மாத குழந்தையிலேருந்தே ரொம்ப விரும்பி லைக் பண்ணி குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அடுத்து இன்னும் நிறைய ப்ராடக்ட் இருக்குது. இதில் வந்து நம்மளுடைய கால்சியம் பவுடர், நேத்தெல்லாம் அவங்க வந்து நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர் தான். நான் அவங்கள வந்து நாத்தனார், அவங்க என்ன அண்ணி இப்படி தான் கூப்பிட்டுக்கிறோம். ஸோ அவங்க எனக்கு சொல்லியிருந்தாங்க, இந்த கால்சியம் பவுடர் அவங்க எடுத்து அவங்க weight loss powder, super fast weight loss drink ரெண்டுமே யூஸ் பண்ணுறாங்க. இந்த கால்சியம் பவுடர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணும்போது ஒரு தோப்புக்கரணம் தான் நான் போடுவேன். ஆனால் இப்போ நான் 10 தோப்புக்கரணம் போடுறேன், ரொம்ப அப்படியே சிட்டாக பறக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது உடம்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெயிட் லாஸும் பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு நல்லா லேஸாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய நேச்சுரல் ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் இருக்குது. இதோட நம்மளுடைய குக்கிங் ஆயில் சல்ஃபர் இல்லாமல் கோகோனட் ஆயில் கொடுக்குறோம். ஸோ வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கமெண்ட்டில் கான்டாக்ட் நம்பர் பின் பண்ணுறேன். என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு டீட்டெயில் பின் பண்ணுறேன். வேணும்னா எனக்கு கால் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன டவுட்டு? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த டவுட்டு என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா, நம்மளதுலேருந்து நான் ஆரம்பத்துலேருந்தே vlog நிறைய நம்ம ஷேர் பண்ணும்போது அதிகப்படியாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை பற்றி நான் நிறைய பேசுவேன். அந்த நேரத்தில் பூஜை பண்ணுறது இதெல்லாம் நான் காட்டுவேன். ஸோ அதனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க என்கிட்ட. ஒரு ஒரு டவுட்டாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டவுட்டே பார்த்தீங்கன்னா, அதாவது கணவன் மனைவி நம்ம ரொம்ப அந்யோன்யமாக இருந்துட்டு அதுக்கப்புறமா காலையில எழுந்து தலைக்கு குளிக்காமல் அப்படியே நம்ம வந்து பூஜை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா குளிக்காமல் பூஜை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது ரெண்டுமே நம்ம பண்ண வேண்டாம். நார்மல் டேஸ்லேயே வந்து நம்ம குளிச்சுட்டு தான் பூஜை பண்ணணும். அதுதான் ரொம்ப நல்லது. உடல் சுத்தம் மன சுத்தம் ரெண்டுமே வேணும் நம்மளுக்கு. அதில் உடம்ப நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப அந்யோன்யமாக இருந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம குளிக்காமல் பண்ணலாமா, தலை குளிக்காமல் பண்ணலாமா, விளக்கேற்றலாமா, பூஜை பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தலை குளிச்சுட்டு பூஜை பண்ணுங்க. ஸோ அதுதான் நம்மளுக்கு நல்லது. அந்த மாதிரி தான் நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம். பல வருஷமாக அதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சொன்னது, பெரியவங்க சொன்னது, அதை வச்சு தான் நான் சொல்லுவேன். எதையுமே வந்து நான் மட்டும் யோசிச்சு உங்களுக்கு சொல்லலை. நான் வந்து நிறைய பெரியவங்க கிட்ட இந்த பூஜையை பற்றி மட்டுமே நிறைய பேர்கிட்ட பேசுவேன். எங்கே யாருக்கிட்ட பேசினாலுமே பேசுவோம். ஸோ அவங்க எனக்கு சொல்கிற விஷயத்தை தான் நான் ஃபாலோ பண்ணேன். உங்களுக்கும் அதை தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அடுத்தது வந்து காலையில் எழுந்திருச்சு இந்த வீட்டை கூட்டுறது. நான்லாம் காலையில் எழுந்திரிச்சு தான் வீட்டை கூட்டி காமிச்சிருக்கேன். அது ஒரு டவுட்டாக கேட்டிருந்தீங்க. காலையில் எழுந்திருச்சு நம்ம அந்த நேரத்தில் வீட்டை கூட்டலாமா மொழுகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் 6 மணிக்கு மேலே கூட்டக்கூடாது மொழுகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அது என்னதுக்கா, அதையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு விஷயத்த நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்கிறோம்னா நிம்மதியாக செய்யலாம். அதனால நீங்கள் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
காலையில் நம்ம வந்து கூட்டலாம். என்னன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் நினைப்பேன், நம்ம மனசில் வேண்டுறது கடவுளுக்கு கேட்கும்னு நினச்சி தானே நம்ம வேண்டுறோம். அதில் நம்பிக்கை இருக்கிறவங்க காலையில் நம்ம வந்து வீடு கூட்டுறோம் அப்படின்னா என்ன சூழ்நிலையில நம்ம அந்த நேரத்துக்கு வீடு பெருக்கிறோம் அப்படின்றது கடவுளுக்கு புரியாதா? நம்ம மனசில் வந்து கெடுதல் இருக்கக்கூடாது. நம்ம யாருக்கும் கெடுதல் பண்ணலை, நம்ம வீட்டுக்கு போய் அள்ளி இன்னொரு வீட்டுக்கு தூக்கி போடலை, நம்ம யார் வீட்டுக்குள்ளேயும். நம்ம வீட்டை நம்ம அந்த நேரத்தில் தான் சுத்தம் பண்ண முடியுது. இது வந்து நம்மளுடைய கவலைகளை நம்ம கஷ்டங்களையும் புரிஞ்ச கடவுளுக்கு இதையும் புரிஞ்சுக்க தெரியும். ஸோ அதனால் வந்து தாராளமாக நீங்கள் அந்த நேரம் தான் உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஒரு சிலர் என்ன நினைக்கிறீங்க, கூட்டி தண்ணலாம் வந்து லக்ஷ்மி வெளியில் போயிடுவாங்க அப்படிலாம் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் போக மாட்டாங்க. என்னன்னா நீங்கள் வந்து நம்ம மனசளவில் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம இருந்தோம் அப்படின்னா கடவுளுக்கு புரியும், இவ யாருக்கு என்ன கெடுதல் பண்ணுறா, அவளுக்கு இருக்கிற நேரத்தில் அவ வேலை செய்கிறா, வீட்டை நீட்டாக வச்சுக்கிறா, அவ்வளோதான். நம்ம வீட்டை நம்ம நீட்டாக வச்சுக்கணும், எப்போ நேரம் கிடைக்குதோ அப்படி பண்ணிக்க வேண்டியதுதான். அதனால வந்து கூட்டி தட்டினா லக்ஷ்மி வெளில போயிட மாட்டாங்க. எதுக்கு வந்து 6 மணிக்கு மேலே கூட்டி தள்ளாதீங்க வெளியில அப்படின்னு சொன்னதுன்னா, இப்போ அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த விளக்கு வச்சு யூஸ் பண்ணது, இது தீபம் பொருத்தி வச்சு தான் யூஸ் பண்ணது வெளிச்சத்துக்கு, மெழுகுவத்தி இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறினது காலங்கள். அப்போ அந்த காலத்தில் நம்ம வந்து கொஞ்சம் இருட்டுனதுக்கு அப்புறமா எதையாவது நம்ம வெளியில கூட்டி தள்ளும் போது அதில் வந்து நம்மளுடைய சின்ன சின்ன பொருட்கள் ஏதாவது தேவையான பொருட்கள் வந்து தவறு விழுந்திருக்கலாம். நம்மளுடைய காது கம்மலோட திருகாணியோ இல்லை மூக்குத்தியோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் எதா வேணாலும் இருக்கலாம். ஒரு சின்ன காயின் விழுந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதோ நம்மளுக்கு தேவையான பொருட்கள் வந்து சின்ன சின்னது விழுந்திருந்தா அது இருட்டில் கூட்டி தள்ளும் போது தெரியாது, அதனால காலையில கூட்டிக்கலாம் அப்படின்ற ஒரு இதுதான். அதனால வந்து நீங்கள் 6 மணிக்கு மேலே கூட்டினா, ஆனால் என்ன நான் நினைப்பேன்னா கரெக்டாக இந்த சைடு நம்ம 6 மணிக்கு விளக்கு வச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த சைடு பெருக்கிக்கிட்டு இருக்கிறது பண்ணக்கூடாது, அது பண்ண வேண்டாம். ஏன்னா ஒருத்தவங்களை நம்மளை வந்து அன்பாக வீட்டுக்குள்ளே வாங்கன்னு கூப்பிடுறோம், அவங்க வரும்போது வாங்க வாங்கன்னு கூப்பிடுவோமா, இல்லை தொடர்ந்து வச்சுட்டு ரெடியாக நிற்கும் போது அவங்களுக்கு எப்படி இருக்கும், வரும்போதே இப்படி நிற்கிறாங்களேன்னு தோணும். ஸோ அதுதான் விளக்கு வைக்கிற நேரத்தில் கரெக்டாக நீங்கள் வந்து அங்கே விளக்கு ஒருத்தர் ஏற்றிக்கிட்டு இருக்கிறது, இங்கே ஒருத்தர் பெருக்கிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி பண்ண வேண்டாம். மற்றபடி எப்போ டைம் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, அந்த நேரத்தில் விளக்கு வச்சா நெய்வேத்தியம் வச்சே ஆகணுமா, சக்கரை பொங்கல், சுண்டல், இந்த மாதிரி புளியோதரை இந்த மாதிரி கிண்டி பெருசு பெருசாக பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் அந்த மாதிரி எந்த வீடியோலையும் வந்து நான் அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டேன். நான் கோமாதா பூஜை, குலதெய்வம் பூஜை பண்ணும்போது என்னால் முடிஞ்ச விஷயங்கள் நான் செஞ்சு பூஜை பண்ணியிருப்பேன். அதை தான் உங்களுக்கு முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். நார்மலாக டெய்லி நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணுறது பார்த்தீங்கன்னா கற்கண்டு வைப்போம், வெல்லம், இல்லைன்னா காஞ்ச கருப்பு திராட்சை, எது வீட்டில் இனிப்பு வகை இருக்குதோ கொஞ்சமாக வைப்போம், அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு வெள்ளை கட்டியை வாங்கி நல்லா துருவிட்டு அதை ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கோங்க சாமிக்கிட்டேயே. டெய்லியுமே இந்த பிடிச்ச பிடிக்கு 3 விரல்ல நீங்கள் இப்படி எடுத்து வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு மறுநாள் நீங்கள் அதை மாற்றுவீங்கல்ல, அப்போ அதை எடுத்து எறும்புக்கு வச்சுருங்க, அழகாக தூக்கிட்டு போயிடும். ஸோ நம்ம வந்து டெய்லி போய் பல பேருக்கு பல ஆயிரக்கணக்கில் வந்து இது அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் இதை வச்சிங்கன்னா அந்த எறும்பு வயிறாரம், அது ஒரு அன்னதானம் தான். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேள்வி பார்த்தீங்கன்னா, அக்கா அந்த நேரத்தில் விளக்கேற்றினா மட்டும் போதுமா, நம்மளுக்கு வந்து வேண்டியதெல்லாம் கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. நீங்கள் விளக்கு அந்த நேரத்தில் ஏற்றுனாலும் சரி ஏற்றாட்டியும் சரி, இன்னொரு விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வேண்டியது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது என்னுடைய நம்பிக்கை. இப்போ விளக்கேற்றி பூஜை பண்ணுறதுல எனக்கு ஒரு மன அமைதி கிடைக்குது, நான் அதனால் ஃபாலோ பண்ணுறேன். அதுக்குன்னு விளக்கு ஏற்றாதவங்கெல்லாம் வந்து நல்லாவே இல்லையா அப்படின்னா கிடையாது, அவங்களும் நல்லா தான் இருப்பாங்க. நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் தான் எல்லாமே, அதுதான் காரணம். ஃபஸ்ட்டு எனக்கு விளக்கேற்றி வச்சுட்டு உட்காந்து அப்படியே அமைதியாக நம்ம வந்து ஏதாவது விஷயம் செய்ய நினச்சோம், நம்ம வந்து எனக்கு ஃப்யூச்சரில் வீடு கட்டணும்னு ஆசை இருக்குது, உண்மை இதெல்லாம் நான் நினச்சிருக்கேன். விளக்கேற்றி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், அப்படியே உட்காந்து அமைதியாக ஒரு 5 நிமிஷம் உட்காந்துக்குவேன். உட்காந்துட்டு அப்போல்லாம் நம்ம வீட்டு வேலை ஆரம்பிக்கல, வீடு கட்டுற வேலை ஆரம்பிக்கல, நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ வந்து அமைதியாக அப்படியே பேசாமல் உட்காந்துட்டு நான் என்ன பண்ணுவேன், என்னோட கற்பனை பாருங்க, இடம் வாங்கியாச்சு, கண்ணை மூடிட்டு இதான் கற்பனை பண்ணுவேன், இடம் வாங்கியாச்சு, வாங்கியாச்சா, மன பூஜை போட்டாச்சு, வீடு கட்ட ஆரம்பிச்சாச்சு, கம்ப்ளீட் ஆகி குடி போயாச்சு, நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கோம், கடன் இல்லாத வாழ்க்கை, நிம்மதியாக வாழ்கிறோம், அப்படி கற்பனை பண்ணுவேன். ஸோ இதுதான் நம்மளுக்கு தேவை. இப்போ நீங்கள் வந்து விளக்கேற்றுற பழக்கம் கிடையாது, இல்லை விளக்கேற்றுறதே உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த சாமியும் வந்து நீ விளக்கேற்றலையா அப்போனா உனக்கு நான் நல்லதே பண்ண மாட்டேன் அப்படின்லாம் கிடையாது. அது நம்மளுக்கு மன திருப்தி கொடுக்குது. உங்களுக்கு வந்து விளக்கு ஏற்றாமையே கூடப்பா நான் நல்லதாப்பா நினைக்கிறேன் எல்லாருக்குமே, நான் யாருக்கும் கெடுதல் பண்ணவே இல்லை, என் மனசுக்கு தெரியும் நான் நல்லா தான் பண்ணியிருக்கேன் எல்லாருக்குமே அப்படின்னா அது போதும் நம்மளுக்கு. நம்ம ஆழ் மனசுக்கு தெரியும் நம்ம கெடுதல் பண்ணோமா நல்லது பண்ணோமான்னு, அது போதும். நீங்கள் நல்லது பண்ணாவே போதும். 4 மணிக்கு, ஆனால் அது உண்மையாகவே சொல்கிறேன், அந்த 4 மணிக்கு நீங்கள் எந்திரிக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது நம்மளுக்கான நேரம். ஒரு 4 மணியை தாண்டி அந்த 5 6 தாண்டிடுச்சுன்னா அது நம்மளுக்கான நேரமா சொல்லுங்க. நம்மளுடைய குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அதை லஞ்சை கட்டி அனுப்புவோம், ஆஃபீஸ்க்கு வந்து கணவருக்கு தேவையானதை அனுப்புவோம், ஒருவேளை வீட்டில் மாமனார் மாமியார் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான விஷயம் பண்ணுவோம். அடுத்து வேலைக்கு போயிடுவோம். வீட்டில் இருந்தாலும் ஏதோ ஒரு வேலையை பார்க்க போகிறோம், ஆஃபீஸ்க்கு போயிட்டாலும் அங்கே போய் நம்ம வேலையை பார்க்க போகிறோம். திருப்பி சாயங்காலம் வந்தோமா அடிச்சு பிடிச்சி பஸ்ஸில் வரோமோ இல்லை வண்டியை ஓட்டிட்டு வரோமோ ஏதோ ஒன்று சிரமப்பட்டு தான் அங்கேருந்து நம்ம நிறைய டிராஃபிக் எல்லாம் தாண்டி வரணும். வந்த உடனே பிள்ளைங்களுக்கு திருப்பி செய்யணும், கணவருக்கு வேண்டியதை செய்யணும், நம்மளுக்கு தேவையானதை நம்ம எப்போ செய்கிறோம்? நேரமே கிடையாது. ஸோ நம்மளுக்கான நேரம் அந்த காலையில் எழுந்து பாருங்க, யாரும் கூட அவ்வளோவா எந்திரிக்க மாட்டாங்க, நம்ம மட்டும்தான் எந்திரிச்சிருப்போம். அந்த நேரம் நம்மளுக்கான நேரம், அதை மட்டும் நம்ம மனசில் வச்சுக்கோங்க. ஸோ அந்த 4 மணிக்கு நீங்கள் எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு, இப்போ எந்திரிச்சு குளிக்கணுமான்னு கேட்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்கிறேன், எந்திரிச்ச உடனே நம்ம அப்படியே போய் உக்காந்து ஒரு விஷயத்த செய்யறதுக்கும் நம்ம நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு பொட்டு வைக்கிறோமோ நம்மளுக்கு எப்படி பிடிக்குதோ நம்மளை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த செய்யறதுக்கும் கண்டிப்பாக உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப் கிரியேட் ஆகிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்களோ இல்லை உங்களுக்கு விளக்கு ஏற்றுறது பிடிக்குதோ பிடிக்கலையோ இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் அந்த பக்கம். ஆனால் நீங்கள் எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுங்க. விளக்கு ஏற்ற ஆட்டியும் நம்ம என்ன பண்ணணும், அப்படியே அமைதியாக உட்காருங்க. இல்லை உங்களுக்கு வந்து ரொம்ப சேஃபான இடம் தான், நம்ம மாடியில் போய் உட்காந்து கூட நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் வந்து நினச்சி நம்ம மெடிடேஷன் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அழகாக மொட்டை மாடிக்கு போயிட்டு அந்த காற்று நம்ம உடம்புல பட்டு நம்ம அப்படியே அமைதியாக உட்காந்து, எந்த சத்தமும் இருக்காது அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா, அமைதியாக உட்காந்து உங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நினைங்க. வீடு மட்டும்தான் நினைக்கணும், காசு மட்டும்தான் நினைக்கணும் அப்படி கிடையாது. பல பேருக்கு குடும்பமே பிரச்சனையாக தான் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அமைதியாக உட்காந்து, இப்போ உங்கள் கணவர் உங்களுக்கு ரொம்ப குழப்பம் கொடுக்குறாரு, பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னா, நீங்கள் நல்லா உங்கள் கணவரும் நீங்களும் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க மாதிரி நீங்கள் வந்து நினைக்கலாம். மனசுக்குள்ள நினச்சி அது நடந்துட்ட ஒரு சந்தோஷம் அப்பயே உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் டெய்லி நினைக்க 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 கண்டிப்பாக அது நடக்கும். இது எனக்கு இருக்கிற நம்பிக்கை. ஸோ அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட சொல்கிறீங்க, நானும் தான் அந்த நேரத்தில் எந்திரிக்கிறேன், ஆனால் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இப்படியும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறீங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு குழந்தை வந்து நம்மக்கிட்ட, நம்ம குழந்தைக்கே நம்ம ஏதோ ஒன்று கேட்குது, நம்ம அந்த நேரத்துல இதெல்லாம் இப்போ வாங்கி கொடுக்க முடியாது போ அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா விடாமல் அதை மட்டுமே நம்மக்கிட்ட கேட்கும். இன்னைக்கு வாங்கி கொடுக்கலையா நாளைக்கு, நாளைக்கு வாங்கி கொடுக்கலையா நாளைக்கு, இதை மட்டுமே. ஆனால் அவங்களுக்கு பிடிச்சதை எப்படியாவது கேட்டு அடைஞ்சிருவாங்க. அதே மாதிரி தான் நம்மளுக்கு தேவையான விஷயத்தை பற்றி நம்ம அதிகமாக நினைக்கணும். நம்ம 4 மணிக்கு எந்திரிச்சு என்ன பிரயோஜனம்? இப்போ நம்ம சில பேர் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு நம்ம எந்திரிப்போம், நம்மளை அறியாமையே நம்மளுடைய மனசு பார்த்தீங்கன்னா எங்கேயோ அலைஞ்சிட்டு கிடக்கும். எங்கே போகும்? யாரோ ஒருத்தவங்க நம்மளுக்கு டென்ஷன் கொடுத்துருப்பாங்க, அவங்கள பற்றி நினைப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க நம்மளுக்கு முன்னாடி அவங்க முன்னேறி போயிருப்பாங்க, அவங்கள நினைச்சிட்டு இருப்போம், இவன்லாம் நல்லா இருக்கானே, இவனுக்கெல்லாம் பணம் வந்துருச்சு, இவனுக்கெல்லாம் நல்லா வேலை கிடைச்சிருச்சு. பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுமா, இன்னும் யாராவது ஒருத்தரை பத்தி நம்மளுக்கு தோணும், இவளுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருச்சு பாரு, இவளுக்கெல்லாம் லேட்டாக நம்ம பிள்ளைக்கு தான் நடக்கும்னு நினைச்சேன் ஃபர்ஸ்ட், ஆனா இவளுக்கு நடந்துருச்சு பாரு சீக்கிரம். இந்த மாதிரி நம்ம அந்த நேரத்துல எந்திரிச்சு என்ன பிரயோஜனம்? நம்ம எந்திரிச்சு அடுத்தவங்களை பத்தியே யோசிச்சுட்டு கிடந்தா நம்மளுக்கு வேண்டியது எப்படி நம்மளுக்கு கிடைக்கும்? ஸோ நம்மளே வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நிறைய விஷயங்களை உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம குழந்தை எப்படி நம்ம கிட்ட ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு அடம் பிடிச்சி வாங்குது, அது மாதிரி தான். அதே மாதிரி அந்த குழந்தை என்னதான் அடம் பிடிச்சாலும் அதுக்கு எது நல்லதோ அதை மட்டும் தான் நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. அது கேட்குற எல்லாத்தையுமே நம்ம வாங்கி கொடுத்துட மாட்டோம். அதே மாதிரி தான் நம்மளுக்கு சுற்றி இருக்கிற இயற்கையை, பிரபஞ்சத்துக்கு பெரிய சக்தி இருக்குன்னு சொல்லுவோம் நம்ம. இந்த பிரபஞ்சம் நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு. அப்போ நம்ம என்ன நினைப்போம், இந்த பிரபஞ்சமும் பார்த்தீங்கன்னா நம்ம என்னத்தை தான் நம்ம குட்டிக்காரன் அடிச்சு கேட்டால் நம்மளுக்கு எது நல்லதோ அதை அந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து நம்ம ஆசைப்படுறோம், ஆனால் அந்த விஷயத்தினால நம்மளுக்கு பிரச்சனை வருமோ ஃபியூச்சரில் அப்படின்னா அந்த விஷயம் கிடைக்காம போயிடும். அதனால எல்லாமே இந்த மாதிரி பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு நம்ம விளக்கேற்றி பூஜை பண்ணுறோமா, நம்மளுக்கு வேண்டிய விஷயங்கள் வேண்டின விஷயங்களை வந்து நம்ம உட்காந்து நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நினச்சி நம்ம அதை வந்து கிடைச்ச ஃபீல் ஒரு சந்தோஷம் கிடைக்குதுல்ல, அதை நீங்கள் டெய்லி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கும். ஸோ 4 மணிக்கு எந்திரிக்கிறது மட்டும் நம்மளுக்கு போதாது. 4 மணிக்கு எந்திரிச்சு நல்ல எண்ணங்களை மட்டுமே நம்ம மனசில் வச்சு எனக்கு இந்த விஷயம் வேணும், இதுக்கான முயற்சியை நான் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுறதை பற்றி, எந்திரிக்கிறத பற்றி, தூங்குறத பற்றி சொன்னேன். ஆனால் இதுக்கு நடுவில் முயற்சின்னு ஒன்று இருக்குது. 4 மணிக்கு நானும் எந்திரிக்கிறேன், விளக்க ஏற்றுறேன், சாமியை கும்பிட்றேன், கிடைச்சிருச்சு எல்லாம் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பொழுதன்னைக்கு என்ன பண்ணுறோம், சும்மாவே உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னா கிடைச்சிருமா? கண்டிப்பாக கிடைக்காது.
நம்மளுடைய முயற்சி வெற்றி ஆகணுன்றதை மட்டும்தான் நம்ம சாமி கிட்ட வேண்டுறோம். நான் சும்மாவே உக்காந்துருக்கேன்ப்பா, எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துருப்பா அப்படின்னு வேண்டேன்னா சாமியே கேட்பாரு, ஏண்டா நீ சும்மா உட்காரதுக்கு நான் கொடுக்குறேன், அங்கங்கே அவன் உயிரை கொடுத்து உழைச்சிக்கிட்டு இருக்கா, நீ சும்மா இருக்கிறவனுக்கு எதுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு. அதனால வந்து 4 மணிக்கு எந்திரிச்சா மட்டும் பத்தாது, நம்ம சுத்தபத்தமாக இருந்து உங்களுக்கு விளக்கேற்ற இஷ்டம் இருந்தால் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மேலே தன்னம்பிக்கை வச்சு, நம்பிக்கை அதாவது கடவுள் நம்பிக்கை இருந்தால் அவர் மேலே நம்பிக்கை வைங்க. இல்லைன்னா நம்மளுக்கு தன்னம்பிக்கையே போதும். உங்கள் மேலே தன்னம்பிக்கையை வச்சு உங்களுக்கு வேண்டிய விஷயங்களை நீங்கள் நினச்சி கொஞ்ச நேரம் ஒரு மெடிடேஷன் பண்ணி அதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷத்தை அடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நாள் முழுக்க எதை நீங்கள் வேணும்னு நினச்சி தியானம் பண்ணீங்களோ அதுக்கான முயற்சியை பண்ணுங்க. அதுக்கான முயற்சியை டெய்லி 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 பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, உங்களுடைய வேலையில நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக கை கொடுத்து நம்மளை வந்து ஏதோ ஒரு சக்தி மேலே தூக்கி விடும். இது கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி உங்களுக்கு இருந்த டவுட்டெல்லாம் கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். 6 மணிக்கு மேலே இப்படி பண்ணக்கூடாதா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இப்படி பண்ணக்கூடாதா, அதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய மனசு சந்தோஷம், நம்மளுடைய மனசு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நம்ம இதை செஞ்சுட்டோம்ப்பா, 4 மணிக்கு செய்யக்கூடாதுன்னு வைங்களேன். அப்போ மொதல் நாள் நம்ம கன்றாவியாக போட்டு வச்சுருக்கோம், ரொம்ப தூக்கம் வருது, ஆஃபீஸ் போயிட்டு வந்து டயர்டாக இருக்குது, 4 மணிக்கு தான் எந்திரிச்சு பண்ண முடியும். வீட்டை அப்படியே போட்டுட்டு வேலை பார்க்க முடியுமா? இது விளக்கேற்ற முடியுமா? அதுதான் தப்பு. அதுக்கு நம்ம க்ளீன் பண்ணி வீட்டை நிம்மதியாக சந்தோஷமாக அப்படியே சுத்தமாக வச்சுட்டு நம்ம விளக்கேற்றுறதுல தப்பு கிடையாது. ஸோ 4 மணிக்கு எந்திரிச்சு விளக்கேற்றுறது மட்டும் பத்தாது, நம்ம வந்து நல்ல எண்ணங்களை நினச்சிக்கணும், சுத்தபத்தமாக இருந்து பண்ணுறது இன்னும் நல்லது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கான முயற்சியை நாள் முழுக்க பண்ணணும். இதுதான். இதை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க எனக்கு ரீசெண்டாக கால் பண்ணாங்க. அவங்க சொன்னாங்க, எப்போ பார்த்தாலும் நீங்கள் பிரம்ம முகூர்த்தம் அடிக்கடி அதை பற்றி பேசுறதுனால நான் என்ன பண்ணேன், சரி ஓகே இந்த மார்கழி மாதம் மட்டுமாவது நம்ம விளக்கேற்றுவோம் அப்படின்னு சொல்லி நான் கண்டினியூவாக ஏற்றுனேன். எங்களுக்கு வர வேண்டிய பணம் திடீர்னு கைக்கு வந்துருச்சு. அப்போ நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன், ஒரு மாதத்துக்கே இப்படி ஒரு இது நம்ம நடக்குமான்னு நினச்சிக்கிட்டு பண்ணோம், ஆனால் நடந்துருச்சு, ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்துருச்சு. அப்போ இதை நான் முழுசாக டெய்லி பண்ணால், முழு நம்பிக்கையோடு பண்ணால் எனக்கு எவ்வளோ பலன் கிடைக்கும்னு நினச்சி நான் இப்போ பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, மார்கழி மாதம் தான் அவங்களும் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுறாங்களாம். மார்கழி மாதம் மட்டும் டெய்லி விளக்கேற்றுறது கரெக்டாக 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில். அவங்க வந்து நகையெல்லாம் சிறுக சிறுக சேர்த்து இப்போ நிறைய இடம் வாங்கியிருக்கேன், நீங்கள் சொன்ன டிப்ஸ் எல்லாம் கேட்டு நான் அது மாதிரி ஃபாலோ பண்ணி இப்போ பெரிய இடமே வாங்கிட்டேன் நான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னென்னா நம்மளுக்கு வேண்டிய விஷயத்துக்கு முயற்சி பண்ணணும், அதில் எக்ஸ்ட்ரா ஒரு நம்பிக்கையை சேர்க்குற மாதிரி நம்ம இந்த விளக்கேற்றுறது இதெல்லாம் கண்டிப்பாக அந்த நேரத்தில் விளக்கேற்றி பூஜை பண்ணுறதுக்கு ஒரு மகிமை இருக்குது தான். அது நான் மனசார உணர்ந்திருக்கேன், எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு, இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்ட டவுட்னால தான் இன்றைக்கி நம்ம இது எப்படியாவது கிளியர் பண்ணிடணும். எனக்கு என்னென்னா, நான் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி அதில் எனக்கு பலன் கிடச்சிருச்சா அதை நான் உங்ககிட்ட சொல்லணும், உங்களுக்கும் பலன் கிடச்சா இன்னும் சந்தோஷம். அதனால தான் இதை ஷேர் பண்ணுறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுடைய கேள்விக்கெல்லாம் விடை கிடச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக்கை போட்டுட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.